விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் உங்கள் Bala Trucks சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் மகேந்திரா டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுன்னு செட் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துருக்க டிராக்டருடைய பிராண்டுன்னு பார்க்கும்போது மகேந்திராங்க. மகேந்திரா என்ன மாடல்னா five seven five D engine கொண்ட sarpanch மாடல் டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்ன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் டிராக்டருங்க. டிராக்டர் வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டருங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு டிராக்டருடைய டயர் கண்டிஷன் பார்க்கும்போது பேக் டயர் பார்த்தீங்கன்னா ரீ டயருங்க, ஒரு எண்பது சதவீதம் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க, ஒரு இருபது சதவீதம் இருக்குங்க. டிராக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் கியர் பாக்ஸ் தெளிவாக இருக்குங்க. இப்போ தான் ரீசெண்டாக கியர் பாக்ஸ் வேலை பார்த்துருக்காங்க. டிராக்டரில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு பம்பர் ஊக்கு போய்ட்டு இருக்குங்க. டிராக்டரில் உங்களுக்கு ஆப்ஷன் பார்க்கும்போது நார்மல் ஸ்டேரிங்கு நார்மல் பிரேக்கு தாங்க. டிராக்டருடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரி வந்துருங்க. டிராக்டரில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க. அதேமாதிரி டிராக்டருடைய பெயிண்ட்டுமே ஒரிஜினல் பெயிண்ட்டு தாங்க. ஓன் யூஸ்க்கு இந்த டிராக்டர் தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து டிப்பர் எல்லாமே யூசேஜுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஓன் யூஸ்க்கு எல்லா யூசேஜும் யூஸ் பண்ணியிருக்காங்க. சேருவான டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலம் பக்கத்தில் நயினார்பாளையத்தில் இருக்குது. டிராக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் டாப்பு பம்பரு ஊக்கு பெட்டு எல்லாமே இருக்குங்க. இருக்கிற கண்டிஷன் அப்படியே சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லி ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்கள்கிட்ட டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் ஏதாவது சேல்ஸ் பண்ணுறச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலமாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இந்த டிராக்டருக்கு ஓனர் தரப்புலேருந்து கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸட் இல்லைங்க. நேரில் வாங்க ரேட்டை கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் ஓனருடைய நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போயிட்டு பார்த்து பேசி ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துங்க. இந்த டிராக்டருடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் டிஎன் ஐம்பத்தி நாலுங்க, சேலம் ரிஜிஸ்ட்ரேஷன் தான். டிராக்டர் நல்ல ஒரு குட் கண்டிஷனில் இருக்குங்க. ஓனிஸ்க்கு இந்த டிராக்டர் வாங்கி தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். டிராக்டரில் இப்போதைக்கு எந்த ஒரு சில்லற வேலையுமே இல்லைங்க. எல்லா வேலையும் பற்ற வேலை பார்த்து நீட்டாக இருக்குங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா ரன் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டரில் குறைன்னு சொல்லும்போது ஃப்ரண்ட் டயர் மட்டும் தாங்க கம்மியாக இருக்குது. மற்றபடி எதுவுமே கம்ப்ளைண்ட் இல்லைங்க. தெளிவாக இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. இந்த டிராக்டர் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.